வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போதா? நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கில் எலெக்ஷன் நடக்குது. என்டிஏ பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடை இறுதி பண்ணிட்டாங்க. பாஜக, அடுத்து ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி இவங்கெல்லாம் தொகுதி பங்கீட முடிவு பண்ணிட்டாங்க. பாஜக நூற்றி ஒரு தொகுதி, ஐக்கிய ஜனதா தளம் நூற்றி ஒன்று, சிராக் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது, இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்திய கூட்டணியில் பெருத்த சண்டை ஒன்று ஓடிக்கு இருக்கு. ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் காங்கிரஸுக்கும் தொகுதி பங்கீடு தொடர்பாக உடன்பாடு எட்டப்படலை. அதனால தன்னிச்சையாக அவங்க அவங்கவுங்க வேட்பாளர்களை அறிவிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ராஷ்டிரிய ஜனதா தளம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. தொகுதி பங்கீடு அந்த நம்பர்ஸே ஃபைனலைஸ் பண்ணலை காங்கிரஸும் ஆர்ஜேடியும். அதுக்குள்ள நூற்றி நாற்பத்தி மூணு வேட்பாளர்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கத்து காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா அறுபது வேட்பாளர்கள் பேரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் காமெடி என்ன அப்படின்னா, நிறையா தொகுதிகளில் ஆர்ஜேடி ஒரு வேட்பாளரை நிப்பாட்டிருக்காங்க, காங்கிரஸும் அதே தொகுதியில் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு பேர் தான் இண்டி கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கலாய்க்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், கோலாகல சீனிவாஸ் இருக்கார்ல, அவரே ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் ஸ்டாம்பேட் இன்சிடென்ட் நடந்துச்சுல, அதுக்கு முன்பாக டிஎன் பாலிடிக்ஸ், அதற்கு பிறகு டிஎன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ரெண்டா பிரிக்கலாம், பல கூட்டணி கணக்குகள் மாறி இருக்கு கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு அப்படின்னு சொல்லியிருக்காரு கோலாகல சீனிவாஸ். பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளர் விஜய் கிட்ட போன்ல பேசியிருக்காரு, எனக்கு உறுதியா தெரியும், என்ன பேசியிருக்காருன்னு கூட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. கோலாகலத்துடைய இந்த கருத்துக்கு கமெண்ட் செக்ஷன்ல பலர் என்ன தெரியுமா சொல்றாங்க, உண்மையிலேயே பாஜக லீடர்ஸ் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா இல்ல இவரா அடிச்சு விடுறாரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. கோலாகல சீனிவாசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே உடைய சப்போர்ட்டரா மாறிட்டாரு. அவர் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ல இருந்து ஏடிஎம்கே சப்போர்ட்டரா மாறிட்டாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏடிஎம்கே உடைய நரேட்டிவே என்ன தெரியுமா, இபிஎஸ் உடைய எல்லா தேர்தல் பிரச்சாரத்திலையும் ரெண்டு மூணு டிவிகே கொடியோட அதிமுகவோட துண்டு போட்டவங்க, அதிமுகவுடைய டிஷர்ட் போட்டவங்களே டிவிகே கொடியோட வந்து கொடியை அசைச்சுக்கு இருக்காங்க. காங்கிரஸோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய விஜய் எப்படி பாஜக கூட்டணிக்குள்ள வருவாரு? அதனால அப்படி போக வேண்டாம். என்டிஏ என்டிஏ இப்ப டீசெண்டான கூட்டணி தான், அதிமுக பாஜக நல்ல ஒரு கூட்டணி தான். அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி நல்ல தேர்தல் பிரச்சாரங்களை முன் வச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டா திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்க முடியும். விஜயை நம்பி காத்திருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் பாஜகவுடைய சில திராவிட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் விஜய் எப்படியாவது கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், விஜய் கூட்டணிக்கு வருவாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா விஜய் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க திமுகவால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய் தவெக அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். அது மட்டும் இல்லை, கோலாகல சீனிவாஸ் எப்படி நரேட்டிவை செட் பண்றாருன்னா, கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்து ஏற்பட்டுருச்சு. அந்த நெருக்கடியிலிருந்து விஜயை வந்து பாஜக தான் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க கோலாகல சீனிவாஸ். அப்படி என்ன நெருக்கடி விஜய்க்கு புரியல. இருபது லட்ச ரூபா அந்த கரூர் ஸ்டாம்பேட்ல இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு விஜய் கொடுத்துருக்காருல, அந்த இருபது லட்ச ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பேட்டியெல்லாம் நீங்க பாருங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸை பறி கொடுத்தவங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இருபது லட்ச ரூபா கிரெடிட் ஆனதுக்கு அப்புறம் விஜய்க்கு எப்படி நெருக்கடி வரப்போகுது? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களே விஜய்க்கு எதிராக நிக்கலையே. ஸோ எப்படி இது மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் ஆகுமா அப்படிங்கிறத என்டிஏ கொஞ்சம் யோசிக்கணும். அண்ணாமலை இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல, அந்த ப்ரெஸ் மீட்ல எல்லாமே விஜயை கார்னர் பண்ணிக்கிருந்தாங்க அந்த சமயம். அப்போ அண்ணாமலை என்ன சொன்னார்னா, எல்லாம் விஜயை கார்னர் பண்ண வேண்டாம், கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் சில கேள்விகள் கேட்கப்பட வேண்டும், கவர்மெண்ட் மேலேயும் சில கேள்விகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த ஒற்றை பிரஸ் மீட் தான் விஜயுடைய பொலிட்டிக்கல் கெரியரையே காப்பாத்துனுச்சு. இதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அண்ணாமலை மட்டும் அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுக்கலைன்னா அன்னைக்கு இருந்த கோபத்துக்கு, மக்களுடைய டென்ஷனுக்கு விஜயுடைய பொலிட்டிக்கல் கெரியரே க்ளோஸ் ஆயிருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு கெட்ட பேரை விஜய் ஏர்ன் பண்ணியிருப்பாரு. அண்ணாமலையுடைய ஒற்றை பிரஸ் மீட் தான் காப்பாத்துனுச்சு. அதுக்காக அண்ணாமலை இன்னும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்காரா? அந்த டாப்பிக்கை விட்டு அவர் எப்போ கடந்து வந்துட்டாரு. ஆனால் இன்னும் திராவிட பாஜக தலைவர்கள் நிறைய பேர் விஜய் கூட்டணிக்கு வரணும், விஜயை welcome பண்றோம் அப்படின்னு இன்னும் நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் காங்கிரஸுடைய சப்போர்ட்டர் அப்படிங்கிறது உறுதி. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பொருளாதார குற்றத்தினால் தப்பி ஓடிய மெகுல் சோக்சி இருக்கான்ல, இந்தியாவில் பேங்க்ல ஏகப்பட்ட லோனை கடனா வாங்கிட்டு அதை கட்டாம வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகுறது. அதுல ஒருத்தன் தான் அந்த மெகுல் சோக்சி. இப்போ இந்தியா என்ன பண்ணிருக்குன்னா, பெல்ஜியம் நீதிமன்றத்தில் வாதாடி இப்போ நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை இந்தியா வாங்கியிருக்கு. மெகுல் சோக்சியை மீண்டும் இந்தியாவிற்கு நாடு கடத்த பெல்ஜிய நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது இந்தியாவுடைய டிப்ளமேட்டிக் வின்னா பார்க்கப்படுது. முக்கியமா பாத்தீங்கன்னா, மெகுல் சோக்சி நம்ம கிட்ட பேங்க்ல வாங்கின கடனை இடி வந்து எப்பவோ மீட்டுட்டாங்க. மெகுல் சோக்சியுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி அதை ஏலம் விட்டு அதன் மூலமாக வந்த தொகையை பேங்குக்கே அனுப்பிட்டாங்க. ரெக்கவரி எல்லாம் நடந்துருச்சு. இப்போ ஒரு திருடன் என்ன பண்றான் அப்படின்னா, திருட்டை பண்ணிடுறான். திருட்டை பண்ணதுக்கு அப்புறம் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அவன் திருடி வச்சதை ரெக்கவரி பண்ணுவாங்க. ரெக்கவர் பண்ணி அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. திருடினதுக்கு தண்டனை சட்டம் கொடுக்கும்ல, அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. திருடின காசை ஈடி மீட்டுட்டாங்க. ஆனா திருடினதுக்கு தண்டனை பெல்ஜியத்துல போய் பதுங்கிட்டா விட்டுருவாங்களா? பெல்ஜியம் நீதிமன்றத்துல வாதாடி அந்த ஆளு இந்தியா கூட்டிட்டு வந்து இந்திய நீதிமன்றம் படி அந்த ஆளுக்கு தண்டனை கிடைக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.